வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷார்ட்டாக தான். இன்றைக்கி ரொம்ப லாங் வீடியோலாம் கிடையாது, ஷார்ட்டாக தான் வந்து பேச போகிறேன். அதாவது ஜென் தத்துவம் பற்றி பேச போகிறேன் மக்களே. ஜென் தத்துவத்தில் ஒரு தத்துவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். தத்துவத்தை கேட்டாலே நமக்கு அதோட அர்த்தம் எல்லாமே புரிந்துவிடும். ஓகே, நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் இறந்த காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் கவலையில் இருந்தால் எதிர்காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் மன அமைதியாக இருந்தால் நிகழ்காலத்தில் இருக்கிறீர்கள். ஓகே, இது ஒன்று. இன்னொன்று சொல்கிறேன். உன்னை தடுப்பதற்கு எதுவும் இல்லை என எப்போது நீ உணர்கிறாயோ அப்போது இந்த உலகம் உன்னுடையதாகிவிடும். ஓகே மக்களே, இந்த இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம வந்து சில பார்த்துருக்கோம், பல கதைகளை படிச்சிருப்போம், பல வாழ்க்கையில் பல இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எதிர்காலத்தை பற்றி எப்போவுமே யோசிச்சுட்டே இருந்தோன்னா மனசில் வந்து கவலைகள் வந்து ஜாஸ்தியாகும். அதனால் வர்ற பின் விளைவுகள் என்னென்னா பிபி, சுகர், அப்புறம் வந்து நமக்கு ஸ்ட்ரோக்கு கூட வரலாம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதையே யோசித்து யோசித்து நம்மளுடைய பிளட்டு, பாடியில் உள்ள பிளட்டு ஹீட் ஆயிடுச்சுன்னா நமக்கு ப்ரெஷர் வந்து ஏறிடும். ப்ரெஷர் பிளட்டு வெசல்ஸில் வந்து ப்ளஸ் அந்த ரத்த குழாய்களில் ப்ரெஷர் ஏற ஏற என்ன ஆகும்னா வெடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து அது வெடித்து ஒவ்வொரு இடத்துலையும் அதோடைய அந்த இரத்த கசிவுகள் ஏற்பட்டு நம்மளுடைய உடல்நிலை சரியில்லாமல் கூட போகலாம். அதனால தான் மக்களே, நம்ம வந்து இதில் வந்து என்னென்னா நிகழ்காலத்தை பற்றி எப்போவுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதாவது நிகழ்காலத்தை பற்றி நம்ம ஹாப்பியாக நினச்சிருக்கோமே தவிர எதிர்காலத்தை பற்றி நம்ம வந்து கவலையாக நினைக்கக்கூடாது. இறைவன் விட்ட வழி என்று கடந்து செல்வது தான் நம்முடைய புத்திசாலித்தனம். ஓகே மக்களே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி. எல்லாரும் நன்றாக இருப்போம், நன்றாக வாழ்வோம். நன்றி.